இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற பார்ட்டில் வந்து ஜுவல்ஸ் வந்து சிட்டு பே பண்ணுறேன் அப்படின்வாங்க. அது அவங்க தெரியாமல் பண்ணுறது, ஒரு அன்அவேர்னஸில் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா க்ரோத்தில் அப்படின்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுக்கு நீங்கள் கோல்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்றது நெசசிட்டி கிடையாது.
பெண்கள் எப்படி முதலீட்டை தொடங்குறது? பெண்களுக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு வாய்ப்புகள்னா என்ன?
ஈவன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸே இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் கூட நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக மந்த் ஆன் மந்த் ஒரு அக்கௌண்ட்ல இருந்து போயிட்டே இருந்தால் உங்கள் குழந்தையுடைய ஸ்கூல் எஜுகேஷன் இல்லாட்டி நம்மளுடைய பேசிக் ஒரு எக்ஸ்பென்சஸ் எல்லாமே அது உங்களுக்கு கவர் பண்ணுன்றதை அவங்களுக்கு அந்த நாலேஜ் தெரிஞ்சால் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றத அவங்க தெரிஞ்சுட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபினான்ஷியல் கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கூடவும் நம்ம ஈவன் நம்ம வீட்டில் சாப்பிடும் போது இந்த கான்வர்சேஷன் வச்சுக்கலாம். அவங்களுக்கே தெரியாமல் நம்ம மட்டும் தனியாக பேசுறதை விட இது ஒரு ஃபேமிலியாக ஒரு டைனிங் ஹாலில் நம்ம பேசினா இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தை பிறந்த குழந்தைக்கே நம்ம பேன் கார்டு எடுக்க முடியும். அப்போ என்னாகும், அந்த குழந்தை பேர்லேயே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு ஈவன் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம தாத்தா பாட்டி கொடுக்குற ஒரு சேவிங்ஸ் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறதெல்லாம் நீங்கள் அதில் பார்க் பண்ணி அந்த குழந்தைய காமிங்களேன். அனாவசியமான எக்ஸ்பென்சஸ் பண்ணாமல் அதுலேயே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஹேபிட் அப்போத்துலேருந்தே வரும்போது வாரன் பஃபெட்டை விட இவங்களும் பெரிய பில்லியனராக ஆயிடுவாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
பெண்கள் எப்படி முதலீட்டை தொடங்குறது? பெண்களுக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு வாய்ப்புகள்னா என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா விமன்ஸ் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜாப்க்கு வர்றாங்க, ஆண்டர்பிரினராக இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த க்ரோத் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது, ஆனால் ரொம்ப ஸ்லோ. இன் கம்பேர் டு ஜென்ஸோட பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்லோ. ஆஸ் பர் டேட்டா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய கண்ட்ரியில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. செவன்ட்டி க்ரோஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பேன் கார்டு வச்சுருக்காங்க. இதில் ஃபோர் க்ரோஸ் ஆஃப் பீப்புள்ஸ் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அப்போ ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பர்சன்ட் தான் நம்மளுடைய வேர்ல்டோடைய பா சாரி இந்தியா பாப்புலேஷன்ஸில் நம்மளுடைய மக்களுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அப்போ இன்னும் பாருங்கள், இன்னும் விமன்ஸோட ஸ்ட்ராட்டஜி இன்னும் கம்மியாக தான் இருக்குது இதில். அப்போ விமன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக என்ன இருக்கணும்னா ஆதார் இப்போ எல்லாருக்கும் இருக்குது, மேண்டேட்ரியாக வச்சுருக்காங்க. பேன் எத்தனை பேர் வச்சுருக்காங்க? இப்போ பேன் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வச்சுக்கணும்.
நிறையா பெண்கள்கிட்ட பேனுக்கு நிறையா பெண்கள்கிட்ட பேன் கார்டு இல்லை.
பேன் கிடையாது, இல்லை இல்லை எஸ் சார், பேன் வந்து மேண்டேட்ரி. இதில் எல்லாமே வந்து நம்மளோட நேம், அட்ரஸ் எல்லாம், மொபைல் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே அவங்க கரெக்டாக வச்சுருக்காங்களா? ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பேன் வாங்கியிருக்கலாம், மொபைல் நம்பர் சேஞ்ச் ஆகிருக்கலாம் கரெக்டாக. ஸோ அது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காங்களான்றது it's very important. இன்றைக்கி ஆதார், பேன் எல்லாம் லிங்க்லாம் வந்து இது இது வந்து ஒரு பேசிக் ஸ்ட்ராட்டஜி. நம்ம இது விமன்ஸ் அது தப்பாக கரெக்டாக வச்சுலனால என்ன ஆகுது, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களே, ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கே வேணாம்னு சொல்லிட்டு விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் அந்த இந்த தயக்கம்லாம் தான் வந்து விமன்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஸ்டெப் அப் பண்ணுறதுக்கு அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட், அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நமக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, ஆதார் இருக்குது, பேன் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் வெல் எஜுகேட்டடாக இருக்கவங்க பாஸ்போர்ட் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இவங்க வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா ஒன்ஸ் இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்குன்னு செல்ஃபாக வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுருக்கலாம், ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வச்சுருக்கலாம், ஏர்னிங் பர்சன் வந்து கண்டிப்பாக செல்ஃபாக ஒரு டேர்ம் பிளான் வச்சுருக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. பட் அந்த க்ரோத் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பீப்புள்ஸ் வந்து விமன்ஸ் அதை நிறைய பண்ணணும். டேர்ம் பிளான் எனக்கு எதுக்கு அப்படின்ற தாட்டில் இருக்கிறத போய் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டேர்ம் பிளான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பர்சனுக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன போயிட்டாங்கன்னா, நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற பார்ட்டில் வந்து ஜுவல்ஸ் வந்து சிட்டு பே பண்ணுறேன் அப்படின்வாங்க. அது அவங்க தெரியாமல் பண்ணுறது, ஒரு அன்அவேர்னஸில் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா க்ரோத்தில் அப்படின்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுக்கு நீங்கள் கோல்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்றது நெசசிட்டி கிடையாது. வேறஸ் நீங்கள் அதே வந்து ஈவன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸே இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் கூட நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக மந்த் ஆன் மந்த் ஒரு அக்கௌண்ட்லேருந்து போயிட்டே இருந்தால் உங்கள் குழந்தையுடைய ஸ்கூல் எஜுகேஷன் இல்லாட்டி நம்மளுடைய பேசிக் ஒரு எக்ஸ்பென்சஸ் எல்லாமே அது உங்களுக்கு கவர் பண்ணுன்றதை அவங்களுக்கு அந்த நாலேஜ் தெரிஞ்சால் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றத அவங்க தெரிஞ்சுட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அந்த ஃபினான்ஷியல் அவேர்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலே வந்து பெண்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், எதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற தாட் வரும். நிறைய குடும்பங்களில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பேங்க் அக்கௌண்ட் இல்லாததுனால என்ன நடக்கும்னா ஹஸ்பண்ட் பேர்லேயே எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இருக்கும், விமன் பேரில் இருக்காது. ஸோ பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது எல்லா பெண்களும் எப்படியாவது ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது சொல்கிறீங்க இல்லையா?
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது அவங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜிட்டிக்காக சிஸ்டமேட்டிக்காக ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஆகிடுது நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் அவங்களுக்கு. என்னன்னாக்கா அது எதுக்கு தயக்கப்படுறதுனால தான் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஜென்ஸ் பேரில் இருக்குது. ஒரு ஜென்ஸ் பேரில் இருக்கனால என்ன ஆகிடுது, இவங்க அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை இவங்க கவனிக்கிறதும் கிடையாது. விமென்ஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் பார்த்துப்பாரு, அப்பா பார்த்துப்பாங்க, பிரதர் பார்த்துப்பாங்கன்னு always they depend on the mens. Even ஒரு எஜுகேட்டட் பீப்புள்ஸ் மென்ஸ் விமென்ஸும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ நம்ம படிக்காதவங்க படித்தவங்கன்றது பிரிச்சே பார்க்க முடியாது. எல்லா கேட்டகரியிலையும் இருக்க பீப்புள்ஸ் வந்து always they depend on the mens. So இவங்களுக்கு அந்த தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும்னா சில ஸ்டெப் அப் அவங்க எடுத்து தான் ஆகணும் விமென்ஸை.
பெண்கள் பொதுவாக இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஆர்வம் காமிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஆர்வம் காமிச்சாலும் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஃபினான்ஷியலாக ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. பெண்கள் ஏமாறாமல் முதலீடு பண்ணுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கு?
சரி, நான் நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம கலந்துக்கும் போது விமென்ஸ் கூட நம்ம நிறைய பேசுகிறோம் இல்லையா? அப்போ நிறைய பேர்கிட்ட வந்து எல்லாருமே பிஸ்னஸில் இருக்காங்க, இல்லை ஒர்க் பண்ணுறாங்க, இல்லாட்டி ஹோம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது, எங்கே மேடம் நமக்கு டைமே கிடையாது அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு, ஸோ அதனால ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாரு அப்படின்றாங்க. சரி, நம்ம எல்லா மென்ஸையும் நம்ம எதுவும் சொல்லலை, குறை சொல்லலை. ஆனால் சம் பர்சன்டேஜ் ஆஃப் மென்ஸ் இருக்காங்க பர்பஸாக அதை கார்னர் பண்ணி ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது அவங்களுக்கு வேறு யாராவது செகண்ட் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இவங்களை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். இதெல்லாம் அவங்க பிளான் பண்ணியே சில மென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவங்க ஒர்க் பண்ணும்போது இருந்ததெல்லாம் இவங்க பேரில் வச்சுக்கிறாங்க. விமென்ஸ்க்கு அது எதுவுமே தெரியறது இல்லை. ஓவர் the period இவங்களுக்குன்னு ரெண்டு பேருக்கும் ஒரு செக்ரிகேஷன் டிவோர்ஸ் ஆகும்போது இந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கவுண்ட்லெஸ் ஆஃப் the peoples விமென்ஸோடைய problems இந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஃபினான்ஸ் பற்றி எதுவுமே தெரியாது, எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. So money is a power.
அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், விமென்ஸ் ஹேண்டில் பண்ணணும். அட்லீஸ்ட் நீங்கள் அது ஒரு ஷையாக இருக்கக்கூடாது. ஒரு ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை நீங்கள் யார்கிட்ட அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்களோ, பேரண்ட்ஸா அப்பாவோ இல்லை பிரதர்கிட்டயோ, என்ன நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, என் பேரில் என்ன இருக்குது, நம்ம ரெண்டு பேர் பேரில் என்ன இருக்குது, நான் அந்த பேப்பரை பார்க்கலாமா, அட்லீஸ்ட் சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் கேட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு அவர் காமிக்க மாட்டாருன்ற மாதிரி நீங்கள் அந்த இல்லாமல் இருங்க. இதனால தான் நிறைய பெண்கள் ஏமாற்றப்படுறாங்க. ஸோ பின்னாடி ப்ராப்ளத்தை வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அழுது போனமே பிரயோஜனமே கிடையாது. ஸோ இருக்கும்போதே இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கேதர் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, அவருக்கும் அது வந்து அலர்ட்னஸாக இருக்காங்க ஒய்ஃப்ன்றதுல அவரும் ஷேர் பண்ணுவார்.
ஒரு டாக்குமெண்டேஷன் குடும்பத்தில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையுமே வந்து பெண்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக. சரி, நான் எப்பயுமே சொல்லுவேன், நீ ஒரு document, if I die before you அப்படி it means என்னுடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நான் எனக்கு அவங்களுக்கு முன்னாடி நான் இறந்துட்டேன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத நீ வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க. ஒரு நல்ல ஃபைலு எல்லாம், அது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கலாம், இல்லாட்டி எனி இன்சூரன்ஸ் இருக்கலாம், ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் டேர்ம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேருக்கு ஹஸ்பண்ட் போட்டிருப்பாரு, ஒய்ஃப்கே தெரியல அப்படின்றாங்க. நாளைக்கு இந்த பர்சனும் யாரும் டிமைஸ் ஆகிட்டு அந்த ஒய்ஃப்க்கு தெரியணும். எதுவுமே தெரியலையா, அட்லீஸ்ட் நீங்கள் நேம் ஆஃப் the advisor இல்லை agent or name of the planner யார், என்ன பேர், அவருடைய அட்ரஸ் கரெக்டாக, அவருடைய மொபைல் நம்பர், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க, அவரை தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் ரொம்ப மேண்டேட்ரி. அதே போல் நமக்குன்னு ஒரு லீகல் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இருந்தால் ஒரு நேம் ஆஃப் the lawyer யார் நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் நீங்கள் அதில் போடுங்க.
நிறைய பேரும் நாமினி போடுறதே மிஸ் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாமினி மேண்டேட்ரி. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் அந்த accounts, lakhs and crores of accounts வந்து இன்றைக்கி பேங்க்லேயும் சரி, இன்சூரன்ஸ்லேயும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ஸ்லேயும் அப்படியே நிறைய ஐடலாக இருக்குது கரெக்டாக. ஸோ ஏன்னாக்கா நாமினேஷன் இல்லை. ஸோ அதனால் நம்ம nomination is very very important. தன்னை தான் போட்டிருக்காங்களான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அண்ட் டாக்குமெண்டேஷன் வீட்டில் நீங்கள் basic documents, Aadhaar, PAN, I D proof, வேறு என்னென்னலாம் இருக்கோ இந்த ஒரு காப்பியாவது அதில் வச்சுருங்க. அண்ட் நம்ம யாரெல்லாம் நம்ம கூட அசோசியேட் பண்ணி நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கைட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட நேம்ஸை ஃபஸ்ட்டு வாங்கிடுங்க. இதெல்லாம் அந்த ஒரு ஃபைல் பண்ணி வச்சுட்டோம்னா ஸோ ஒருத்தருடைய லாஸை நம்ம காம்பன்சேட் பண்ண முடியாது. வேற அட்லீஸ்ட் இது ஒரு ரோட் மேப்பாக இருக்கும், ஒரு ரூட் மேப்பாக இருக்கும் நமக்கு. அடுத்த ஸ்டெப்புக்கு அந்த ஃபேமிலியை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸில் at least moving forward to the normal life அப்படின்னா it is a route map to she may she or he will know all those things. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம்.
ஒரு குடும்பத்தில் வந்து மணி கான்வர்சேஷன் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமாக நடக்கணும்? அதாவது ஃபினான்ஷியலாக நம்ம வந்து என்ன மாதிரியான கான்வர்சேஷன் வந்து ஒரு குடும்பத்தில் வச்சுருக்கணும்?
Yes sir, financial conversation வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்க கூடவும் நம்ம ஈவன் நம்ம வீட்டில் சாப்பிடும் போது இந்த கான்வர்சேஷன் வச்சுக்கலாம். மற்ற இதை பேசும்போது ஒரு நாள் நம்ம ஸ்கூலை பற்றி பசங்க பேசுகிறாங்க, ஒரு நாள் நம்மளுடைய ஃபேமிலியை பற்றி பேசும்போது அப்போ தான் அப்பா என்ன எக்ஸ்பென்சஸ் பண்ணுறாங்க, அம்மாவும் அப்பாவும் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு அந்த சில்ட்ரனும் தெரிஞ்சுப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்களுக்கே தெரியாமல் நம்ம மட்டும் தனியாக பேசுகிறத விட இது ஒரு ஃபேமிலியாக ஒரு டைனிங் ஹாலில் நம்ம பேசினா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ பேசும்போது நம்ம ஒவ்வொரு விஷயமும் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வச்சுருக்கணும். எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு த்ரீ அக்கௌண்ட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலிக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு லாங் டேர்மில் ஒரு எக்ஸ்பென்சஸ் இருக்கும், ஸ்கூல் ஃபீஸு, கொஞ்சம் பெரிய எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்கும், நம்மளுடைய கார் இன்சூரன்ஸ், இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குது, இதெல்லாம் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டாக வச்சுக்கோங்க. டே டு டே நமக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ், பெட்ரோல், இதுக்கெலாம் ஒரு தனியாக. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இவங்களோட இன்கமில் ஒரு ப ஒரு அக்கௌண்ட்டில் என்ன பண்ணுங்கள், ஒரு அட்லீஸ்ட் சேவிங்ஸை வந்து அதில் புல் பண்ணுங்கள், ஒரு பார்க் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், சேவிங்ஸ் அப்படின்றது பிரிஞ்சு போய்டும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சஸ் தனியாக இருக்கும், குழந்தைங்களோட ஃபீஸ், இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஒரு பல்க் அமௌண்ட் ஒரு இதில் இருக்கும். அப்போ ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும், எங்கே ஷார்ட் லிஸ்டட் இருக்குன்னு தெரியும். இது எல்லாமே நம்ம ஃபேமிலியோட உட்காந்து பேசும்போது தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்சூரன்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய லீகல் டாக்குமெண்ட்ஸ் என்ன ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அங்கே பேசும்போதே ஒரு நிறைய பேர் வீட்டில் சண்டை வந்துடும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அடுத்த ஸ்டெப்பே என்ன பண்ணணும், அந்த சொல்யூஷனை பார்க்கணும். ப்ராப்ளமே பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, சொல்யூஷன் பார்த்துட்டு.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இடையில் நடக்கக்கூடிய ஒரு பர்சனல் கான்வர்சேஷனெல்லாம் இல்லாமல் ஒரு குடும்பத்தோடு உட்காந்து, குழந்தைகளோடு உட்காந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறோம், நம்முடைய வருமானம் எவ்வளவு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பேசணும் அப்படின்றீங்க.
எஸ், ஈவன் குழந்தைங்களுக்கும் அது ஆசையை தூண்டலாம். என்னன்னாக்கா சேவிங் ஹேபிட்டை தூண்டலாம். ஈவன் குழந்தைங்க பேர்லேயே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது. சின்ன குழந்தை, பிறந்த குழந்தைக்கே நம்ம பேன் கார்டு எடுக்க முடியும். அதுவும் நிறைய நாங்கள் அதெல்லாம் நிறைய கைட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைக்கு பேன் எடுத்துடுறாங்க. அப்போ என்னாகும், அந்த குழந்தை பேர்லேயே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு ஈவன் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம தாத்தா பாட்டி கொடுக்குற ஒரு சேவிங்ஸ், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறதெல்லாம் நீங்கள் அதில் பார்க் பண்ணி அந்த குழந்தை காமிங்களேன். அந்த போர்ட்ஃபோலியோ அதோடைய மணி வளரும் போது இதுங்க ஓ இந்த அளவுக்கு இதுவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களே வந்து அனாவசியமான எக்ஸ்பென்சஸ் பண்ணாமல் அதுலேயே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஹேபிட் அப்போத்துலேருந்தே வரும்போது வாரன் பஃபெட்டை விட இவங்களும் பெரிய பில்லியனராக ஆகிடுவாங்க. ஏன்னா வாரன் பஃபெட் லெவன் இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணார். அந்த ஹேபிட் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ கொடுத்துட்டோம்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்போவே நம்ம பசங்களாம் ஜிபே பண்ண தெரியுது, நெட் பேங்கிங் எப்படி பண்ணணும், இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் ஓரியன்டாக அந்த குழந்தைங்களுக்கு டீச் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு ரியல் லைஃப்பில் அந்த குழந்தைங்களை வந்து
நிறைய நேரத்தில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து குழந்தைங்க முன்னாடி அவங்களுடைய கஷ்டத்தை காமிச்சிக்க மாட்டாங்க. திடீர்னு குழந்தைங்க கேட்கும்போது அவங்களால வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, இப்போ நம்ம ஒன்று கேட்குறோம் வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்க முன்னாடியே நம்மளுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நம்ம வந்து சேர்த்து சொல்லும் போது குழந்தைகள் ஓரளவு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி.
எஸ், டெஃபினட்டாக டெஃபினட்டாக. ஸோ அந்த அக்கௌண்ட்ஸில் இப்போ அவங்களுக்கே ஒரு சேவிங் ஹேபிட் க்ரியேட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைங்களுடைய அந்த ஒரு நூறுரூபா ஒரு எஸ்ஐபி போட்டுமே, ஸோ அதுவே ஓவர் the period இது இருக்கும்போது ஒரு வேல்யூ இருக்கும். அந்த குழந்தை ஆசைப்பட்டதுன்னா இதுலேருந்து எடுத்து கொடுத்துருங்க. அந்த ட்ரீம்ஸை நீங்கள் ஒரு வேல்யூபிள் ட்ரீம்ஸாக இருந்தால் ஃபில்ஃபில் பண்ண முடியும் நம்மளால். அது அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஹேபிட்டும் இருக்கும். தன்னுடைய பேரண்ட்ஸ் வந்து அடம் பிடிக்காமல் அவங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையில இந்த குழந்தைங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கலாம்.
மனதளவில் வந்து நம்ம ஒரு ஃபினான்ஷியல் கான்வர்சேஷன் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஒய்ஃபுக்கும் ஒரு ஹஸ்பண்டுக்கும் இருக்கும். ஆனால் அது வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றது தெரியாது. ஒரு குடும்பத்தில் எப்படி ஃபினான்ஷியல் கான்வர்சேஷனை சகஜப்படுத்துறது?
நம்ம ஒரு ஃபேமிலியாக நம்ம வந்து இருக்கோம். சண்டே டைம்ஸில் தான் எல்லோரும் இருக்க முடியுது, இல்லாட்டி நம்ம டின்னர் அப்போ தான் இருக்க முடியுது அப்படின்னும் போது, இல்லை ஹாலிடே ஒன்றா ட்ராவல் பண்ணுறோம் காரில் அப்படின்னும் போது இந்த கான்வர்சேஷன் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் என்ன மாதிரியான பொருளை வாங்கலாம், எந்த மாதிரியான சேவிங்ஸ் வச்சுருக்கோம், என்னெல்லாம் எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னு அந்த குழந்தைங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது இப்போவே அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஒரு தாட் வரும். ஓ, பேரண்ட்ஸ் நம்ம கிட்ட கேட்குறாங்க அப்படின்னும் போது அந்த குழந்தைங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்க. அதே போல் ஏதாவது காஸ்ட்லியாக வாங்கணுன்னா இல்லைம்மா இந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னா அது அவங்க புரிஞ்சுப்பாங்க. இல்லைன்னா அப்பா கிட்டே ஏதோ பணம் நிறைய இருக்குது, அம்மாவும் ஒர்க் பண்ண போகிறாங்க, அம்மா கிட்டேயும் நிறைய பணம் இருக்குது அப்படின்ற தாட்டில் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கு இப்போயே சொல்லும்போது நம்ம எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதுங்க அவங்களும் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நமக்கு அம் ஒய்ஃபும் சப்போர்ட்டாக இருப்பாங்க, இல்லை எய்தர் ஹஸ்பண்டும் சப்போர்ட்டாக இருப்பாங்க, குழந்தைங்களும் சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு சகஜமான ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த குழந்தைங்க ஒய்ஃப் ஹஸ்பண்ட்றது அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியும் உங்களுடைய கோல்ஸுக்கும் இந்த ஃபேமிலி எல்லாருமே சப்போர்ட் பண்ணும்போது ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம்.
Thank you ma'am.
வணக்கம் சார், thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.